Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
வணக்கம் நண்பா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Tales of Demons and God episode twenty four. Episode ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் காட்டுறாங்க. நைட் டைம், என்ன பில்டிங்னே தெரியல. பில்டிங் குள்ள போறாங்க. அது பாத்தீங்கன்னா ஜியூனிங் வீடு போலக்கு. உள்ள ஜியூனிங் தான் உட்காந்துட்டு இருக்கா. அவ மனசுக்குள்ளேயே யோசிக்கிறா, அதாவது நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டு இருப்பா, இது மாதிரி வெளியே போறேன்னா அவன் ட்ரைனிங் பண்ண போறேன்னு சொன்னா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அங்க இருக்க மின்மினி பூச்சி கூட விளையாடிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட அவளுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு இவங்க வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருக்காங்க அப்படின்னுட்டு. நம்மள எதுக்கு கூப்பிடல, நம்ம ஒருவேளை அவனுக்கு தொந்தரவா இருப்போம் அப்படின்னு எடிட்டா விட்டு போயிட்டானா அப்படின்னு சோகமா உட்காந்துட்டு இருக்க, அதுகிட்டயும் ஒரு காவலாளி ஓடி வந்து உங்களை வந்து லீடர்ஸ் கூப்பிடுறாங்க அப்படின்றாங்க. உடனே அவளும் அங்க வரா. அங்க பாத்தீங்கன்னா எல்டர்ஸ் எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஜியோனிங் பாத்தீங்கன்னா தயக்கத்தோட அங்க வரா. வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னாச்சுப்பா, எது கூப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறா. ஏன்னா அவங்க அப்பா தான் லீடர் போல இருக்கு அந்த கிளானுக்கே. அவங்க அப்பா பாத்தீங்கன்னா இது மாதிரி எல்டர் தான் கூட பேசணும்னு சொன்னாரு, அதான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த எல்டர் பாத்தீங்கன்னா இது மாதிரி நீ வந்து பர்பிள் ஹேர்ஸ் கேஸ் வாங்கினியாமே, நிறைய வாங்கணும்னு கேள்விப்பட்டேன், இப்ப விலையும் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சோ அதோட பிரைஸ் வித்தோம்னா இப்ப பல மில்லியன் போகும், நீதான் வந்து இந்த ஃபேமிலிக்கே லக்கி ஸ்டார் அப்படின்னு சொல்றாரு. அவ பாத்தீங்கன்னா தயக்கத்தோட அவங்க அப்பாவை பாக்குறாரு. அவங்க அப்பாவும் தலையை குனிஞ்சு தலையாட்டுறாரு. உடனே அவ பாத்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறா. அவளுக்கு புரிஞ்சிருச்சு இவங்க எங்க சுத்தி எங்க வராங்கன்னுட்டு. அவ பாத்தீங்கன்னா நான் என் சொந்த காசை கொடுத்துதான் அதை வாங்கினேன். அவ பாத்தீங்கன்னா இதுக்கும் ஃபேமிலிக்கும் சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்ல, உண்மைதான் உன் காசை கொடுத்து தான் வாங்கினேன், சோ அது ஃபேமிலி காசு இல்ல, அதனால அதுக்கு ரிலேட்டட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இது பார்த்தா சின்ன விஷயம் இல்ல, ஏன்னா இப்போ அது பல மில்லியன் விற்க முடியும். நீ வந்து ஃபேமிலியோட நல்லதுக்கு பார்க்கணும், ஏன்னா இது மூலமா ஃபேமிலி வந்து இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரலாம். ஏன் இந்த சேக்ரெட் ஃபேமிலியோட ஃபோர்ஸ் பண்றாங்க பாருங்க, அதுல இருந்து கூட உன்னை வந்து வெளியெடுக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இவங்க ஃபேமிலி கஷ்டத்தாரில் இருக்கிறதாலதான் இவளை வந்து சென்ஃபி கல்யாணம் பண்ணி திட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. அதால இந்த கிராஸ் கொடுத்தோம்னா அந்த கல்யாணத்தை கூட நாங்க ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல, உண்மை எல்டர் பாத்தீங்கன்னா ஆமாமா உனக்கு என்ன பெனிஃபிட் எல்லாம் கொடுக்குறோம், நீ ஃபேமிலி பத்தியும் யோசிக்கணும் அப்படின்னு சொல்ல, அவ பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோபத்துல இருக்கா. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த செக்ரட் ஃபேமிலி பிரச்சனை எதுக்கு வந்ததுன்னா அது காரணமே இவனுங்க தான். இவனுங்க போஸ்ட் பண்ணால்தான் அவ அந்த கல்யாணத்தையே மாட்டிக்கிட்டா. அவ மனசுக்குள்ள யோசிக்கிறா, அது என்கிட்ட இல்ல, அதை பத்தி கேட்க கேட்காதீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க இருக்கவங்க கிட்ட. எல்டருக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான சர்ப்ரைஸ். ஆனா அப்பயும் பாத்தீங்கன்னா அவனுங்க விடுற மாதிரியே இல்ல. அவனுங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவன் கொடுத்த காசை கொஞ்சம் அதிகமா கொடுத்து கூட அவன் கிட்ட இருந்து வாங்க பாக்கலாம், சரி அவன் பேர் என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. ஏன்னா அவன் பெரிய ஃபேமிலியா இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா அவனை கேட்டோ இல்ல மிரட்டியோ அதை வாங்கிடலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க.
வச்சுக்கிட்டான்னா அந்த கிழவன் சூனியம். அந்த கூத்துல பாத்தீங்கன்னா அவளுக்கு பயங்கரமான கோவம். வந்த கோவத்துல பாத்தீங்கன்னா அவ சோல் பவர் வெளியே வர அங்க இருக்க எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு, தூக்கி வாரி போடுது. ஏன்னு பாத்தீங்கன்னா அவளோட பவர் அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட பாத்தீங்கன்னா அவளோட பீனிக்ஸ் சோல் ஃபார்மும் வெளியே வருது. இத பார்த்தா அவங்களுக்கு வாயில இருந்து வார்த்தையே வரல. ஏன்னா இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சோல் ஃபார்ம் கல்டிவேஷன் டெக்னிக் அவங்க ஃபேமிலியிலே கிடையாது. இந்த அளவுக்கு டெக்னிக் வேணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பிளாக் கோல்ட் ரேங்காவது இருக்கணும் அப்படின்னு கேட்க, இது கொடுத்ததே என் ஃப்ரெண்டு தான், அவன் எனக்காக எவ்வளவு பண்ணிருக்கான், இதுக்காக அவனை தொல்லை பண்ண நினைச்சீங்க நான் என் அங்கிள் கூட பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த எல்டரை பார்த்து முறைக்க, அவர் பாத்தீங்கன்னா சரி சரிம்மா இது மேடத்தை பத்தி கேட்டுக்கல, உனக்கு இந்த சோல் ஃபார்ம் வந்ததை நினைச்சு சந்தோஷம் தான் எனக்கு அப்படின்னுட்டு கம்முன்னு உட்காந்துடுறாரு. பத்தாவதுக்கு ஒரு பிட்டும் போடுறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா நீ இது மாதிரி நல்லா பவர்ஃபுல் ஆயிட்ட, சோ இனிமேட்டு உனக்கு தேவைப்படுற காசெல்லாம் நாங்க கொடுப்போம், நாங்க ஹெல்ப் பண்ணுவோம் உன்னோட சோல் பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்ல, மத்தவங்களும் பாத்தீங்கன்னா ஜின் சந்துட்டு ஆரம்பிச்சுட்டாங்க. அவனுங்களும் எல்லாருக்கும் ஆமா நாங்க ஹெல்ப் பண்ணுவோம் உனக்குமா, உனக்கு என்ன வேணாலும் கேளு அப்படின்னுட்டு அவங்க அப்பாவை பார்த்துல நீங்க ஒரு நல்ல பொண்ணு பெற்றிருக்கீங்க, உங்க திறமசாலி அவ ஜீனியஸ் அப்படின்னுட்டு பாராட்டிக்கிட்டு அவ பாத்தீங்கன்னா இந்த வயசுலயே இவ்வளவு சீக்கிரமா பிரான்ஸ் வந்துட்டா அப்படின்னுட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த எல்டர் ஒருத்தர் ஆரம்பிச்சாரு பாருங்க, அவர் பாத்தீங்கன்னா நம்ம சேக்ரட் ஃபேமிலி பிரச்சனையை கூட, அதாவது இந்த வெட்டிங் பிரச்சனையை கூட ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்க பாத்தீங்கன்னா ஆமா ஆமா இவ திறமசாலி, பயங்கரமான ஆளு, இவளை வந்து நம்ம இழக்க கூடாது, அந்த ஃபேமிலிக்கு நம்ம அமிச்சோம்னா நமக்கு அது நஷ்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம அவரோட அப்பா பாத்தீங்கன்னா ஆமா இருந்தாலும் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம், அது வரைக்கும் அவரோட பிரான்ஸ் ரேங்க் ரீச் பண்ண விஷயத்த மறைச்சே வைங்க, ஏன்னா அவரோட சோல் பவர் இன்க்ரீஸ் ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பத்தாவதுக்கு சோல் கிறிஸ்டல் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அவ என்ன பவர்ல இருக்கா அப்படின்னுட்டு முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி செக் பண்ணி பார்க்க அங்க இருக்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பயங்கரமான சர்ப்ரைஸ். ஆனா எப்பயும் போல என்ன பவர் என்று அவ காட்டவே இல்லை, சீனை கட் பண்ணிட்டானுங்க. அதுக்கிட்டையும் நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டாங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இன்னமும் கல்டிவேஷன் பண்ணிட்டு தான் இருக்கா. கல்டிவேஷன் பண்ணி முடிச்சுட்டு அவனோட சோல் பவர் செக் பண்றான். இப்ப பாத்தீங்கன்னா எயிட்டி டூ இருக்கு. சரி ஓகே இன்னைக்கு இது போதும், நாளைக்கு மத்ததை பாத்துக்கலாம் அப்படின்னு என்றான். ஆனா நினைக்கும் போதே பாத்தீங்கன்னா அவனுக்கு ஏதோ சவுண்ட் கேக்குது. சர்ப்ரைஸா திரும்பி பாக்குறான். அது ஷாக்கிங்கான ஒரு ரியாக்ஷன். ஆனா அதோட இந்த எபிசோட முடிச்சுட்டானுங்க. அடுத்த எபிசோட்ல அவன் ஏன் ஷாக் ஆனா, அங்க என்ன இருக்கு அப்படின்றத கண்டிப்பா பார்க்கலாம். அது வரைக்கும் காத்துருங்க. Thank you.